ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம அப்பள கூட்டு பண்ண போகிறோம். பாரம்பரியமான அப்பள கூட்டு. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நூற்றம்பது கிராம் கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கிறேன். முக்கால் மணி நேரம் ஊற வைக்கணும். அப்பளம் ஒரு பத்து, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பூண்டு, வெங்காயம் நூறு கிராமு, தக்காளி நூறு கிராமு, தாளிக்கிறதுக்கு கொத்தமல்லி, கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம்பருப்பு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வாங்க. இப்போ நம்ம இந்த கடலப்பருப்பை குக்கரில் போட்டுடலாம். போட்டுட்டு மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், இதையும் குக்கரில் போட்டுடலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், வெங்காயம் நூறு கிராம், தக்காளி நூறு கிராம், எல்லாத்தையும் போட்டுட்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். விட்டுட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு இது வந்து ஒரு விசில் வந்தோடனே நம்ம சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் வச்சிடணும். இந்த பருப்பு வந்து சாஃப்டாக வேகணும், உடையக்கூடாது, சாஃப்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ மூடி போட்டுடலாங்க. ம் வெந்துடுச்சான்னு பார்த்துடலாங்க. வெயிட் எடுத்துகிட்டு திறந்து பார்ப்போம். வெந்துடுச்சு பாருங்கள், மலர்ந்துருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து அந்த பக்கம் வச்சிடலாம். கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். இதை ஆன் பண்ணி இப்படி வச்சிடலாம், சிம்மில் வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம அப்பளம் வறுத்துடலாம். அப்பள கூட்டுக்கு அப்பளம் வறுத்துடலாம். எண்ணெய் சுட்டுருச்சுங்க, அப்பளத்தை வறுத்துருவோம். ஒரு பத்து அப்பளம் வறுத்துருவோம். இப்போ வந்து இதில் தாளிச்சிடலாங்க. நம்ம அப்பளம் வறுத்த சட்டியிலே தாளிச்சிடலாம். எண்ணெய் எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு எண்ணெயோடு தாளிச்சிட்றேன். இதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு ஒவ்வொரு ஸ்பூனு, நல்லா பொரியட்டும். இந்த பக்கம் நமக்கு கொதிச்சுக்கிட்டே இருக்குது. போதும், கொதிச்சதை ஆஃப் பண்ணிடலாம். பூண்டு தட்டி வச்சுருக்கோம், பூண்டு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. போட்டுட்டு இதில் ஊற்றிடலாம். இப்போ இதில் ஊற்றியாச்சுங்க. இதுக்கு தேவையான அளவு இப்போ தான் போடுறேன். உப்பு கம்மியாக போட்டுக்கோங்க, அப்பளத்தில் உப்பு இருக்கும். அதனால் தேவையான அளவு பார்த்து போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிச்சுட்டு இந்த திக்னஸில் வந்து நம்ம அப்பளம் போட்டுருவோம். அப்பளம் போட்டோன்னே திக்காயிடும். ஆனில் வச்சுக்கலாம். உடச்சி போட்டுருவோம். சிம்மில் வச்சுக்கலாங்க. ஆஃப் பண்ணி விட்ருவோம். கடலைப்பருப்பு அப்பளம் கூட்டு ரெடி. இது கொஞ்சம் ஆறுனோடனே கட்டி ஆகிடும். இப்போ இதில் வந்து மல்லி எல்லாம் தூவி இறக்கிடுவோம். அப்பளம் கூட்டு ரெடிங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கூட்டு.